ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ 1ல விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம எப்பயுமே 9 மணிக்கு காலையில் ஒரு வீடியோ வந்து பார்ப்போம். ஸோ அதனால தான் அந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டம் நெருங்கிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து ரைஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா ஒயில்டு கார்டு வந்து டைமென்ஷன் ஆஃப் the game மாறும்னு நினச்சாங்க. பட் ஆனால் அந்தளவுக்கு மாறல. வாட்டர்மெலன் எவிக்ஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் ட்ராப்பாக தான் போயிருக்கு. பட் இந்த விஜய் சேதுபதி எபிசோடு அதுக்கு அடுத்து முடிஞ்சவொடனே அதுக்கடுத்து ஒரு ஹைப் இருக்குமா? ஏன்னா ஒரு ஃபிசிக்கலான ஸ்ட்ராங் டாஸ்க் கொடுத்தா தான் அதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்றதுனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே உடைய கேப்டன்சியை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். அதில் இருக்க ஃப்ளாஸ் என்ன, அதில் என்ன வந்து நல்லதாக இருந்துச்சு. எஃப்ஜே வந்து ஓரளவுக்கு பக்காவாக தான் ஹேண்டில் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். நேற்று நைட்டு தான் ஒரு இஷ்யூ வந்து நடந்தது, பால் சண்டை. ஸோ அது மட்டும்தான் அவன் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கோட்டை விட்டான். மற்றபடி he perfectly handle அப்படிங்கிறது தான். ஸோ அவருக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில் வந்து போகும். அப்புறம் ஓப்பன் நாமினேஷன் நடந்துச்சுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசிட்டு ஒருத்தவங்க வந்து நாமினேட் பண்ணாங்க. அந்த நாமினேஷன் டிஸ்கஷன் வந்து பண்ணாங்கல்ல, அதை கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கணும். ஏன்னா அது கேட்காம விட்டாருன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓப்பன் நாமினேஷன்லேயே இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வேற லெவலில் இறங்கி சம்பவம் பண்ணாங்க. அதாவது அன்பு கேங் அப்படிங்கிறது சும்மா ஒரு தடவை பண்ணாலே அடுத்தடுத்து அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிடுவானுங்க. பட் வம்பு கேங் அப்படின்றவங்க ஒவ்வொருத்தனா தூக்கணும், யாரை கேப்டனாக கொண்டு வரணும் அப்படின்றத முதற்கொண்டு பெர்ஃபெக்ட் குரூப்பிசம், அதாவது பிரஜனுடைய டீமை வின் பண்ணி பிரஜனை கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு எண்ணம். அதற்குத்தான் வந்து ரூட் பண்ணி அந்த டாஸ்கில் வந்து 4 பாயிண்ட் தூக்கி வந்து சாண்ட்ரா பிரஜன் கொடுத்தது. ஸோ இதையெல்லாம் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாக கேட்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப unfair for all the contestants அப்படிங்கிறது தான். ஸோ அதை கண்டிப்பாக கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் இந்த குரூப்பில் வந்து பேசுனது அப்படிங்கிறது பார்வதிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கிறதை தாண்டி மொதல் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல திவாகர் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இவங்க வந்து அப்படியே எல்லாமே டிசைட் பண்ணுறாங்க, இது இதுதான் பண்ணணும், இப்படி இப்படி தான் விளையாடணும் அப்படின்ற மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பாக சேதுபதி அவர்கள் இதை சும்மா விட மாட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அதே மாதிரி டாஸ்கில் வந்து ஃபேவரிசம் பார்த்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்கணும். சாண்ட்ரா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரஜனோட டீமை ஜெயிக்க வச்சதுக்கு 4 பாயிண்ட் தூக்கி கொடுத்தது. கனி அவங்க டீமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாக் பண்ணி எஃப்ஜேவையும் சபரி அந்த டீமையும் ஜெயிக்க வைக்கிற பிளான் பண்ணுறது. ஆனால் அதில் அவங்க ஃபெயில் ஆனதுனால அட்லீஸ்ட் சாண்ட்ராவுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கெடுத்து விடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணி இவங்களை நிம்மதியை கெடுத்து விட்டாங்க. அப்படிங்கிறப்ப கனிக்கு ஒரு சின்னதாக ஒரு ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா கேம்லேருந்து வெளியே வந்ததுக்காக. அடுத்து நம்ம விக்ரம் அவர்களுக்கும் பாராட்டு, அப்புறம் நம்ம அரோரா அவர்களுக்கும் பாராட்டு. அரோரா வந்து ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சாங்க. விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அவருக்கு இருந்த அந்த பேரை வந்து கெடுத்துட்டு அழிச்சிட்டு இந்த வாரம் அது புது கோடை வந்து போட்டிருக்காரு. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வழக்கம் போல் சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் மரணமாக ரோஸ்ட் இருக்குது. ஏன்னா சாண்ட்ராவுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன ரோஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து இந்த பூண்டை பிரித்து பிரித்து போட்டது, திவ்யாவை வந்து போட்டது, ப்ளஸ் வெங்காயத்தை பிரித்து பார்வதி போட்டது, வியானா போட்டது, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிதடி வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி ஹேண்டில் பண்ண போகிற விஜய் சேதுபதி அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி டாஸ்கில் ஃபேவரிசம் எப்படி அவங்க விளாண்டாங்க, இன்னும் 2 குரூப்பாக வந்து விளாண்டுருக்காங்க. இந்த 4 பாயிண்ட் வந்து பிரச்சனை கொடுத்தது. அப்புறம் அவங்க அமித் குரூப் வந்து ரம்யா குரூப், அவங்க குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா வந்து அப்படியே பாலிஷ் பண்ணி அவனுங்க வந்து எல்லா டீட்டெயிலும் இருந்து எடுத்துக்கிட்டு அவங்க 2 பேரும் ஒரு டீமை போட்டு ஒன்று இவங்க ஜெயிக்கணும் இல்லை அவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி விளையாண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இது குரூப்பிசம் தான். அது இந்த கேமில் பொறுத்தவரைக்கும் குரூப்பிசம் வந்து கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து நார்மலைஸ் பண்ணுறானுங்க. அதாவது கேப்டன் முதற்கொண்டு நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த எண்ணம் யாருக்கு கொடுத்தா அது வந்து கொடுக்கக்கூடாது இல்லை, இவங்க தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எஃப்ஜேவும் சபரியும் இப்போ தான் வந்து டீகோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதை சேதுபதி அவர்கள் எந்த மாதிரி ஆங்கிளில் கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஓகே, இது ஒன்று. அடுத்து நம்ம paper rowdy Prajan. So paper rowdy Prajan வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அவரோட பிஹேவியர் வந்து ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது. கண்டஸ்டண்ட்டை த்ரெட்டன் பண்ணுறாங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. சுபிக்ஷாவை அந்த டிவார்ம் டேப்லெட் மாதிரி வந்து அவங்கள இது பண்ணணும்னு சொன்னது, ஸ்கூபி டூ அப்படின்னு சொன்னது, விக்ரம பாடி ஷேமிங் பண்ணது, விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுன்னு சொன்னது, விக்ரம தகாத வார்த்தைகளை வந்து திட்டினது, காலை தூக்கி மூஞ்சில காட்டினது, அப்புறம் அவங்க வந்து அப்படி ஆட்டிக்கிட்டே வந்து விக்ரம் வந்து பாடி ஷேம் பண்ணது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் ரவுடி பிரஜனும் சாண்ட்ராவும் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வில் அதை எப்படி நீங்கள் காலி பண்ணுவீங்க? கமல் சார் கேட்டார்ல, இங்கே சொல்வீங்களா இங்கே சொல்வீங்களா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் விஜய் சேதுபதி பிரஜன் கிட்ட வந்து பண்ணி பிரஜனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிமினேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்த தகவலின்படி பிரஜன் அண்ட் சாண்ட்ரா கப்பலாக வராங்கிறது மேனேஜ்மெண்ட்டுக்கே வந்து பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரஜன் எவிக்டட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க 2 பேரும் உள்ளே இருந்தால் இன்னும் சில பேர் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளதாக இருப்பாங்க, வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. சரியா? இன்னொன்று, பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து இந்த குரூப்பிசம் வந்து உடைக்கிறேன் அப்படின்ற பேரில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குரூப்பிசம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெவி ரோஸ்ட் வந்து இருக்கும். ஆனால் பிரஜனை தூக்குவாங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கிடையாது. பிரஜன் வந்து வெளியே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஹீரோ பார்க்கப்பட்ட நபர், அவருக்கு ஓட்டு இல்லாமல் போகுமாங்கிறது எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் பிரஜன் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. பட் நிறைய பேர் வந்து அந்த ரூமர் வந்து பரவிட்டு இருக்கு. இன்னும் வந்து நமக்கு டீட்டெயில் வரல. ஸோ 10 மணி வீடியோவில் நான் வந்து யாரை கார்டு எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது, யாரை தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.